அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு வந்து தலைமை கழகத்துல தேசிய மக்களவை திராவிட கழகத்தின் சார்பாக நாம ஆண்டுதோறும் தண்ணீர் பந்தல் திறக்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இந்த முறை தேர்தல் விதிமுறைகள் இருந்ததுனால அந்த பணியை வந்து கொஞ்சம் முன்னாடி திறக்க முடியல வந்து எலெக்ஷன் முடிஞ்சிருக்கு அது மட்டும் இல்லை இப்ப நீங்க எல்லாரும் பாக்குறீங்க வெயில் அதிகமா தான் டெய்லி ஆய்வு குறையிறப்பாட காணும் அதனாலையும் நான் வந்து என்ன சொன்னேன்னா தமிழ்நாடு முழுக்க வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதாலும் ரெட் அலர்ட் கொடுக்கற அளவு வந்து வெயிலின் தாக்கம் அதிகமா இருக்கு அது மட்டும் கிடையாது இப்ப அக்னி நட்சத்திரம் தொடங்க இருக்கிறது எனவே மக்களுடைய இந்த கஷ்டத்தை வந்து போக்க வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமை அந்த வகையில் கேப்டன் எங்களுக்கு சொல்லி கொடுத்த போல ஏன்றதை செய்வோம் என்ற இல்லாதவர்கணியில இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக தலைமை கழகத்துல நாங்க தொடங்கி இருக்கோம் எனவே தமிழ்நாடு முழுக்க அனைத்து பகுதிகளையுமே மக்களுடைய தாகத்தை தீர்த்த தேமுதிக களத்துல இறங்கும் தேர்தல் அதிமுக தேமுதிக முழு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க அது நீங்க களத்திலேயே நீங்க பார்த்திருக்கலாம் முப்பத்தி ஐந்து தொகுதியில இரட்டை இலைக்காகவும் ஐந்து தொகுதியில தேமுதிகவும் நான் நேரடியாக களத்துல சென்று மக்களை பார்த்திருக்கிறேன் எல்லா இடத்திலுமே அதிமுக தேமுக தொண்டர்கள் ஒன்றாக இணைந்து களத்துல சிறப்பாக பணியாற்றினார்கள் அது மக்களும் வரவேற்கக்கூடிய ஒரு கூட்டணியாக ஒரு மகத்தான கூட்டணியாக நிச்சயமாக ஜூன் நான்காம் தேதி மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு கூட்டணி என்பதை நாங்கள் நிரூபிப்போம் தேர்தல் முடிஞ்சிருக்கு இதுவரையும் விஜயபிரபாகன் அவர்கள் தேர்தல் இது வந்து விருதுநகர் தொகுதியில வந்து அவங்களுக்கு தெரியும் நீங்க இருக்கீங்க பிரபாகர் தங்கி இருந்து எல்லா கிராமங்களுக்கும் நேரடியாக சென்ற ஒரு வேட்பாளர் ஏன்னா அந்த இருவர் அந்த அவர் தங்கி இருந்த காலத்துல எல்லாமே கிராம பகுதிகள் விருதுநகர் முழுக்க பாத்தீங்கன்னா எல்லா ஊருக்கும் நேரடியா சென்று மக்களை சந்திச்சிருக்காரு கடுமையாக உழைச்சிருந்தோம் எல்லாருடைய ஆசை வந்து என்னன்னா இன்னைக்கு கேப்டனுடைய மகன் இங்க வந்து போட்டியிடுகிறார் இந்த மண்ணின் மைந்தர் உறுதியாக அவருக்கு நாங்கள் வெற்றி வாய்ப்பு தருவோம் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த பெண்கள் இளைஞர்கள் புது வாக்காளர்கள் என்று எல்லாருமே வந்து விஜய் பிரபாகருக்கு வாக்களித்ததாக சொல்றாங்க நான் அதனால ஜூன் நான்காம் தேதி தான் இதற்கான ரிசல்ட்ஸ் அன்னைக்கு நாம பொறுத்திருந்து பார்ப்போம் அதுதான் அதுதான் தெளிவா எல்லாருமே சொல்லிருக்காங்க தேர்தல் கமிஷன் வந்து முன்கூட்டியே மீட்டிங் வைக்கிறாங்க எல்லா வார்டுகளுக்குமான ஸ்ட்ரிஸ் குடுக்கறாங்க பூத் கமிட்டி இருப்பவர்கள்லாம் அதை வந்து ஆராய்ந்து எங்கெல்லாம் பூத்ல ஆள் இல்ல எங்கெல்லாம் வாக்காளர்கள் எங்க விடப்பட்டிருக்கிறது என்பதை ஆய்வு செய்வதற்கு தான் தேர்தல் ஆணையம் முன்கூட்டியே அதெல்லாம் குடுக்குறாங்க ஆனா அதை தவற விட்டுட்டு தேர்தல் அன்னைக்குதான் போய் நமக்கு ஓட்டு இருக்கா இல்லையான்னு செக் பண்றாங்க அது மட்டும் இல்ல இன்னைக்கு சென்னையில வந்து பாத்தீங்கன்னா வெறும் குற்றம் சொல்றது குறை சொல்றதுல தான் இருக்காங்க எத்தனை பேர் ஓட்டு போட்டாங்க அப்படின்ற கேள்வி நான் எழுப்புறேன் எல்லாரும் இங்க படிச்சவங்க தானே வசதியானவங்க தானே இன்னைக்கு அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கும் வெயில் யாரும் போய் ஓட்டு போடலங்கிறாங்களே இது எந்த வகையில நியாயம் நம்ம ஜனநாயக கடமை ஆற்ற வேண்டியது ஒவ்வொரு சிட்டிசனோட கடமையா இல்லையா இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே சென்னை தான் மிக மிக குறைவான வாக்கு சதவீதம் பெற்று இருக்குன்றத என்ன வரைக்கும் நமக்கு ஒரு தலைகுடிவு இது கேபிட்டல் இன்னைக்கு வந்து ஒரு தலைநகர்லயே இந்த அளவு வந்து வாக்கு சதவீதம் குறையுதுன்னா இவர்கள் என்ன ஒரு உதாரணமாக மக்களுக்கு இருக்காங்க என்ன ஒரு ரீசன் இவங்க சொல்றாங்கன்றது கேள்விக்குறியும் ஆனா இதே சென்னையில நீங்க பொது டைம்ல நீங்க பாருங்க பீச் பார்க் கிளப்பு எல்லா இடத்துலயும் நீங்க பாருங்க எல்லாம் உட்காந்து அரசியல் தான் பேசுவாங்க எல்லாம் ஃப்ரீ அட்வைஸ் கொடுப்பாங்க அது மட்டும் இல்ல இது அப்படி அது அப்படி இவங்க அது செய்யல இதை செய்யலன்னு ஆயிரத்தி எட்டு கருத்துக்களை சொல்லுவாங்க சொல்றவங்க முதல்ல போய் ஓட்டு போடுறாங்களான்னு கேருங்க யாரும் போய் ஓட்டு போடுறதே கிடையாது யாரெல்லாம் கருத்து சொல்றாங்களோ அவங்க ஓட்டு போடலன்றது தெல்ல தெளிவா தெரியுது அதனால வெறும் கருத்துக்களை சொல்றத விட்டுட்டு ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டியது ஒவ்வொருத்தருடைய கடமை அப்படின்னு நினைச்சு அதை செய்யணும் தேர்தல் ஆணையமுமே எப்படி ஒரு ஆதார் கார்டு கொடுக்குறாங்க அதே மாதிரி ரேஷன் கார்டு கொடுக்குறாங்களோ தேர்தலுக்கும் ஒரு ஸ்ட்ரிக்டாக

அது வந்து ஜூன் தொடங்கின பிறகு நமக்கு அந்த ரிசல்ட்ஸும் வந்து போர்த்து இருக்கு அது முடிந்து வெயில் தாக்கம் மிகவும் அதிகமாக இருந்தால் ஒரு வார காலம் தள்ளி ஸ்கூல் திறக்கிறதுனால ஒன்றும் ஆக போறது இல்லை எல்லாருமே குழந்தைங்க தான் அதனால கவர்மெண்ட் வந்து இதில் முன்னெச்சரிக்கையாக இருந்து குழந்தைகளை பாதுகாக்க வேண்டியது அவசியம் மிக கடுமையாக வெயில் இருந்தால் ஒரு வாரம் கழிச்சு கூட ஸ்கூலை திறக்கணும் அப்படின்றத எங்களுடைய கருத்து

அது மட்டும் இல்ல இனிமேல எந்த ஒரு தொகுதியிலும் இந்த மாதிரி நடக்காம ஸ்ட்ராங் ரூம்னு வெறும் பேர் மட்டும் இல்ல ஸ்ட்ராங்க தேர்தல் ஆணையம் இருந்து அதை பாதுகாக்கணும் எல்லாரும் இங்க ஓட்டு போட்டு நாற்பத்தஞ்சு நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட் வெயிட் பண்ற மாதிரி அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரி குளறுபடிகள் நடக்காம பார்க்க வேண்டியது தேர்தல் ஆணையத்தினுடைய கடமை இல்ல அவங்கவங்க கட்சி அவங்கவங்க வெற்றிக்காக ஒரு ஒருத்தர் அவங்கவங்க கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க காங்கிரஸ் தரப்பு அவங்க தரப்பு அவங்க வெற்றிக்காக சொல்றாங்க மோடி அவர்கள் அவர்களுடைய வெற்றிக்காக இன்னைக்கு அவங்க சொல்றாங்க காங்கிரஸ் மேனிபெஸ்டோல கொடுக்கறதான் நாங்க சொல்றோம் நீங்க சொல்றாங்க காங்கிரஸ் என்ன சொல்றாங்க எங்க நாங்க மேனிபெஸ்டோல கொடுத்தோன்னு சொல்றாங்க இது எல்லாமே தேர்தல் வெற்றிக்கான வியூகம் தானே வழிய இதற்கான உண்மையான ஆதாரங்களை நிரூபிக்கும் போதுதான் அது உண்மையா என்பதை நம்ம சொல்ல முடியும் ஒரே பிரதமர் என்பவர் இந்தியாவுக்கே முதன்மையானவர் வார்த்தையுமே கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் அப்படி இருக்கும் போது ஏற்கனவே வந்து பிஜேபி நாலு இஸ்லாமியர்களுக்கு அகெயின்ஸ்ட் ஒரு பார்வை இருக்குன்ற பட்சத்துல மோடி அவர்கள் சொல்ற ஒரு ஒரு வார்த்தையை ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் சொல்லணும் அவர் என்னத்துக்காக அப்படி சொன்னாரு அது நுண்ணோக்கம் என்ன அப்படிங்கறத நீங்க மோடி அவர்கிட்ட தான் கேட்கணும் மேடம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் பத்மபூஷன் விருது வழங்கதா தகவல் வந்தது. கடந்த வாரம் கூட டெல்லில நிகழ்ச்சி நடந்துருக்கு. போன வாரம் வந்து நமக்கு அறிவிப்பு வரலங்க எல்லாரக்கும் தெரியும். அது அந்த ஹாலோட அமைப்பு மிக மிக சிறியதுன்றதுனால ஒரு மூன்று பிரிவு நான்கு பிரிவாக தான் எப்பவுமே அவார்டு கொடுக்கிறது அந்த வகையிலே இப்போ நீங்க எல்லாரும் கேட்கிற மாதிரி ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியே டெல்லியில இருந்து ஹோம் அஃபேர்ஸ் ஆபீஸ்ல இருந்து வந்துருச்சு ஒன்பதாம் தேதி கேப்டனுக்கு வந்து பத்ம பூஷன் அவார்டு வந்து டெல்லியில வழங்க வந்து எட்டாம் தேதியே வந்து நைட் வந்து எட்டாம் தேதியே நீங்க வந்து ஸ்டே நெக்ஸ்ட் பண்ணுவோம் சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்து கேப்டனுக்கு வந்து பத்மபூஷன் பூஷன் அவார்டு தரப்படுவதாக அறிவிச்சுட்டாங்க எனவே நாங்க வந்து எட்டாம் தேதி போறோம் தான் அது ஒரு எந்த ஒரு படுகொலையாக இருந்தாலும் அது கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் அதனால இது வந்து யார் செய்யணும்னா கவர்மெண்ட் தான் இரும்பு போட்டு அதை அடக்கணும் அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி கொலைகள் ரவுடிசம் லஞ்சா இன்னைக்கு போலீஸே அடிக்கிறாங்க கஞ்சா போதையில இன்னைக்கு பார்த்தா பஸ்ல வர்றவங்க பேருந்து ஓட்டுநர் நடத்துனர் அது மட்டும் இல்ல எல்லாம் அடிக்கிற ஒரு ஒரு சீன் எல்லாம் நம்ம வந்து இந்த ஆட்சியில பாத்துக்கிட்டு இருக்கோம் இது உண்மையிலேயே வருந்தத்தக்க ஒரு விஷயம் காவல்துறையவே இன்னைக்கு அடிக்கிறாங்கன்னா அப்ப மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு அப்போ கஞ்சா புழக்கமும் போதை புழக்கமும் அதிகமாயிருச்சு அதனால ஏற்படக்கூடியதுதான் எல்லா சட்டம் ஒழுங்கும் இதை அரசுதான் கவனம் கொண்டு இந்த சட்டம் ஒழுங்கை காப்பாற்றணும்னு சொல்லி நம்ம Thank